வால்பாறை டைகர் பள்ளத்தாக்கு சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஜெர்மன் சுற்றுலா பயணி ஒருவரை காட்டு யானை தாக்கிய நேரடி காட்சிகள்தான் இவை.
போறக்கு வழியில அங்க போ, அவன மாதிரி அதுல போறான் பாருங்க பைத்தியக்காரன்.
ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த மைக்கேல் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் சுற்றுலா தளங்களை பார்வையிட்டு வருகிறார்.
பயப்பட மாட்டான் அவன். செத்தாடா
பிப்ரவரி நான்காம் தேதி மாலை வால்பாறையிலிருந்து டைகர் பள்ளத்தாக்கு சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார்.
செத்தா செத்துட்டாடா. ஐயோ ஆடுறா ஆடுறா போடா போ, பக்கம் போடா பக்கம் போடா, வேம்போ பக்கம் போ பக்கம் போ
அங்கு சாலையை கடந்த காட்டு யானை மைக்கேலை தாக்கியது. இந்த காட்சிகளை பேருந்தில் வந்தவர்கள் வீடியோவாக எடுத்துள்ளனர்.
போடா, இன்னும் போடா. மிட்டாய் மிட்டாய் நீ போ, இல்லாட்டி அவன் முடிஞ்சிடும்.
அந்த காட்சிகள்தான் இவை. படுகாயமடைந்த அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர்.
இறங்கிரும் அதுல இறங்க முடியாது, பள்ளம் ரொம்ப பெரிய பள்ளம். ஐயா மேல வச்சா போ, அவன் எந்திரிக்கிறான். நம்ம
ஆனால் எழுபத்தேழு வயதான மைக்கேல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
இல்லடா, அதான்டா அந்த பைத்தியம்
சாலையை கடக்கும் காட்டு யானைகளை யாரும் துன்புறுத்த வேண்டாம், அருகே செல்ல வேண்டாம் என வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஏன்னு வராது. போறக்கு வழியில் அங்கிட்டு போகணும், இல்லை இங்கிட்டு தான் வரணும். அதுல தான் இறங்கியிருக்கும் மேலே. என்னன்னு தெரியலையே. நின்று அப்படியே என்ன அது இறங்கட்டும்.
பின்னாடி யாரும் இருக்காங்களாண்ணே?
இறங்கிரும். அது இறங்குறதுக்கு வழியில அது பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப பள்ளமா இருக்கே.
இறங்கி திரும்ப மேலே வருமா?
இல்லை இறங்கிச்சுன்னா போயிடும்.